மேகநாதனின் சிறப்பு மற்றும் யுத்தத்திற்கு முன் நிகழ்வுகள். தனது பெயருக்கான காரணம். அவர் இளமையில் இந்திரனை போரில் தோற்கடித்து கைதியாக பிடித்ததால் அவர் இந்திரஜித் என அழைக்கப்பட்டார். இந்த வெற்றியே அவருக்கு மற்ற அரக்கர்களிடையே உயர்ந்த மரியாதையையும் தனித்துவத்தையும் ஏற்படுத்தியது. மாயா அஸ்திரங்களின் தேர்ச்சி. மேகநாதன் மாயா அஸ்திரங்கள் மற்றும் பிரம்மாஸ்திரங்களை பயன்படுத்துவதில் தேர்ந்தவன். யுத்தத்தில் மாயையின் மூலமாக தன்னை மறைத்து எதிரிகளை தாக்குவதும் அவரது திறமைகளில் ஒன்றாகும். யாகங்களின் முக்கியத்துவம். யுத்தத்தில் இறங்குவதற்கு முன்பு மேகநாதன் ஒவ்வொரு முறையும் ரகசிய யாகங்களைச் செய்வார். இந்த யாகங்கள் அவருக்கு புனித சக்திகளை அளித்ததுடன் அவரை யுத்தத்தில் நிலைக்க வைத்தன. முக்கியமாக, ஒரு குறிப்பிட்ட யாகம் முடிந்துவிட்டால் அவர் காத்தவான், அமரா ஆகி விடுவார் என்ற நம்பிக்கை இருந்தது. மேகநாதன் யுத்தத்தில் விதைத்த அழிவுகள். நாகபாசம். மேகநாதன் ராமன் மற்றும் லட்சுமணனை நாகபாசம் எனும் அஸ்திரத்தின் மூலம் கண்ணிமைக்கும் நேரத்தில் பூட்டிவிட்டார். இதனால் அவர்கள் தற்காலிகமாக மயக்கத்தில் ஆழ்ந்தனர். இதனால் வானர சேனையில் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. ஆனால் கருடன், விஷ்ணுவின் வாகனமான பறவை, பிரவேசித்து நாகங்களை அழித்து ராமனையும் லட்சுமணனையும் மீட்டது. வானர சேனையில் தாக்கம். மேகநாதன் தனது அஸ்திரங்களால் அங்கு இருந்த பல வானரர்களையும் அழித்தார். ராமனின் தரப்பில் உள்ள யுத்த வீரர்களுக்கு மனோற்சாகம் குறைந்தது. சக்தி வீடகை. மேகநாதன் லட்சுமணனை சமரத்தில் கொல்ல முயற்சித்த போது சக்தி அஸ்திரத்தை பயன்படுத்தினார். இது லட்சுமணனுக்கு பலத்த காயங்களை ஏற்படுத்தியது. ஆனால் ஹனுமான் மகாவேதியர் சுஷேணனை அழைத்து சஞ்சீவனி மலை மூலம் லட்சுமணனை மீட்டார். மேகநாதனின் இறுதி போராட்டம். யாகத்தை கலைப்பது. மேகநாதன் தனது சக்தியை முழுமையாக பெற ரகசிய யாகம் செய்து கொண்டிருந்தார். விபீஷணன் ராமனிடம் யாகத்தின் ரகசியத்தை தெரிவித்தார். ஹனுமான் யாகத்தை கலைத்ததன் மூலம் மேகநாதனின் அமரத்துவம் நிராகரிக்கப்பட்டது. லட்சுமணனின் நேரடி போராட்டம். லட்சுமணன் மேகநாதனை நேரடியாக எதிர்கொண்டார். இருவரும் கடுமையான போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு மேகநாதன் தன் அனைத்து அஸ்திரங்களையும் பயன்படுத்தினார். லட்சுமணன் இங்கு இந்திராஸ்திரத்தை திறமையாக பயன்படுத்தி மேகநாதனை வீழ்த்தினார். மேகநாதன் வீழ்ச்சியின் தாக்கம். ராவணனின் மன அழுத்தம். ராவணனுக்கு மேகநாதன் மட்டும் ஒரு மகன் அல்ல, அவன் மிகப்பெரிய நம்பிக்கையான அணியாக இருந்தான். அவரது மரணம் ராவணனை மனதில் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது.
லங்கையின் தன்னம்பிக்கையின் வீழ்ச்சி. மேகநாதன் என்பது ராட்சசர்களின் முன்னணி வீரராக இருந்ததால் அவரது மரணம் அரக்கர்களின் மனத்தளர்வை ஏற்படுத்தியது. ராமனின் தரப்பில் உணர்ச்சி எழுச்சி. மேகநாதனை தோற்கடித்தது ராமனின் தரப்பில் வீரத்தையும் உற்சாகத்தையும் அதிகரித்தது. மேகநாதனின் வரலாற்று பார்வை. ராமாயணத்தில் மேகநாதன் ஒரு குறிக்கோளுக்கு உண்மையான, சிறந்த வீரர் என்ற அடையாளமாக நிற்கிறார். அவரது மரணம் இரக்கமற்றதல்ல, ஆனால் நீதிக்கான போரில் அவசியமான ஒரு நிகழ்வாகும். இது மேகநாதனைப் பற்றிய முழுமையான அலசலாகும். உங்களுக்கு மேலும் விரிவான தகவல்கள் தேவையெனில் குறிப்பிட்ட பாகங்களை கேட்கலாம்.